பார்த்தீங்கன்னா இப்போது பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடான அமெரிக்காவுக்கு வந்து ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டது வந்துட்டு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இப்போ பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, இஸ்ரேல் பாலஸ்தீனம் இந்த ஒரு இஷ்யூலையும் சரி, உக்ரைன் ரஷ்யா அந்த ஒரு இஷ்யூலையும் சரி, இப்போ வந்துட்டு இந்தியாவோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு தான் வந்து உலக நாடுகள் வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு நிலையிலும் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அமெரிக்காவோட பயணம் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்துட்டு இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ பிரதமர் மோடியோட அமெரிக்கா பயணத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நியூயார்க்கில் வந்து நாசா கியோசியத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளி மற்றும் இந்தியர்களோட வந்துட்டு அவர் உயர்நிறுத்தி இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா மோடி என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்க போகிறோம். அங்கிருந்து அமர்ந்திருந்த அனைவரையும் பார்த்து இந்தியாவின் வலுவான பிராண்டு தூதுவர் என்ன செயல்படுகிறாங்க, நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு வந்துட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அங்கே உட்காந்துருந்த எல்லாரும் இந்திய வம்சாவளிகளையும் சரி இந்தியர்களையும் சரி பார்த்து அவர் தான் India, அவங்க தான் இந்த இந்தியாவோட ஒரு வலுவான ஒரு தூதுவராக வந்து செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. அதுக்கு பின்னாடி மோடி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு இப்போ பார்க்க போகிறோம். நாட்டை பார்த்தீங்கன்னா வளர்ந்த நாடாக மாற்றணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தனது மூன்றாவது ஆட்சி காலத்தில் மிகவும் லட்சிய இலக்காக வந்துட்டு இதை வந்துட்டு நிர்ணயிச்சுக்கிறா வந்து இதை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தற்போதைய India வந்து வாய்ப்புகளின் பூமியாக இருக்குது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு மனித வளமும் சரி இயற்கை வளமும் சரி ஒரு எல்லா வளமும் மிக்க ஒரு நாடாக வந்துட்டு இப்போ இருக்குது. இப்போ வளர்ந்த நாடாகவும் மாறிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் வளர்ச்சி பெற்ற பாரதமாக வந்து மாறப்போகுது 2047 அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்து அவர் சொல்லியிருக்காரு. என்ன ஒரு காரணம்னா, மக்களோட ஒரு எண்ணிக்கையும் அதிகம், இங்கே வேலை வாய்ப்புகளோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும்போது இங்கே வேலையும் வந்துட்டு அதிகமான கம்பெனிகள் வந்து வர்றதுனால இது ஒரு வாய்ப்புகளின் ஒரு இடமா வந்துட்டு ஒரு உலகமாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்காரு. India பார்த்தீங்கன்னா இந்த உலகத்து மேலே பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு மேலாதிக்கத்தையும் வந்துட்டு செலுத்த நினைக்கல. அதாவது மேலாதிக்கம்னு சொல்லும்போது இப்போ ஒரு நாடு மேலே வந்துட்டு ஒரு போர் தொடுத்து அதை வந்துட்டு ஒரு பொருளாதார சீர்குலைவு கண்டு இப்போ பார்த்தீங்கன்னா உள்நாட்டு கலவரத்தை தூண்டி விட்டு சில இடங்களில் வந்துட்டு இரு தரப்பினரும் ஒரு மோதலை ஏற்படுத்தி விட்டு இந்த மாதிரியான ஒரு மோதல் போக்கை வந்துட்டு India வந்து பின்பற்றுறது இல்லை. இப்போ வந்து இது வந்துட்டு இந்தியர்களுக்காக வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு ஆட்சி நடத்துகிறோம், அவங்க இந்திய நாடை வந்துட்டு உலக நாடுகளில் வந்துட்டு ஒரு சிறந்த நாடாக வந்துட்டு திகழ்ந்தணும், அந்தோட இந்திய நாடு வந்துட்டு வேறு எந்த ஒரு நாடு மேலேயும் வந்துட்டு ஒரு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடாது, இது வந்துட்டு தன்னிறைவு பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்மொழிவு ஒரு அவர் வந்து சொல்லியிருக்காரு. மாறா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உலக செழுமைக்கு முழு ஒத்துழைப்பை வந்துட்டு அதிகரிக்க வேண்டும்னு பிரதமர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது குளோபலைசேஷன். இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்துட்டு நாங்கள் இந்த ஒரு ஆயில் வந்து வச்சுருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆயிலை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிமாண்டு பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு அதை ஒரு சட்டத்தை வந்துட்டு இப்படி பண்ணணும், இப்போ வந்துட்டு நீங்கள் இவ்வளோ தான் க்ரூட் ஆயில் வந்துட்டு நீங்கள் இப்படி தான் வாங்கணும், என் கச்சா எண்ணெயை வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பேரலுக்கு $100, இந்த $200 அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதே பார்த்தீங்கன்னா இதே வந்து உலகளாவிய மாறதில் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு வந்துட்டு எல்லா இடத்துக்கும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு மோடி வந்து சொல்ல வர்றாரு. எல்லா நாடுகளும் செழுமையாகணும், எல்லா மக்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும், அதைத்தான் வந்துட்டு மோடி வந்து சொல்ல வர்றாரு. உலகளாவிய மேடை. உலகளாவிய மேடைனா என்னென்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ உலகளாவிய மேடைனா United Nation General Assembly, Security Council, WHO இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ரீசெண்டாக வந்துட்டு நிறையா பார்த்துருப்பீங்க, G7, G20, COP28, அப்புறம் குவாடு, SCO, சார்க்கு, பிரிக்ஸு இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு அதிகமாக பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா India ஒரு தனித்துவமான ஒரு முக்கியமான ஒரு இடத்த வந்துட்டு வகிச்சிட்ருக்கு. இப்போ வந்துட்டு அதில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, பல உலக அமைப்புகள் வந்துட்டு India ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டுட்ருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு பிரதமர் மோடி வந்து சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் இந்த ஒரு பாலஸ்தீன் இது இந்த ரெண்டு இடையில வந்துட்டு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு சமாளிக்க முடியும்னா அது பிரதமர் மோடியால் தான் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ஈரான் தூதர் வந்து சொல்லியிருக்காரு. அது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சரி ஏதோ இந்தியாவில் இருக்கிறதுனால அவர் வந்து பாதுகாப்பு இல்லாமல் சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ வந்துட்டு இந்த ஒரு உக்ரைன் ரஷ்யா அந்த ஒரு இஷ்யூலேயுமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற உக்ரைன் அதிபர் என்ன சொல்கிறாருன்னா, மோடி வந்துட்டு ரஷ்யாவோட அந்த புட்டினோட நண்பர், மோடி சொன்னாருன்னா கேட்பார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ ரஷ்யாவும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து மோடியும் அதாவது India இவங்க வந்துட்டு ஒரு பீஸ் டீல் கொண்டு வந்தால் இந்த போர் நிறுத்தத்தை வந்து அறிவிக்கிறோம் அப்படின்னு வந்துட்டு புட்டின்னு சொல்லியிருக்காரு. ப்ளஸ் USA சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு ரஷ்யா நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் முதற்கொண்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரியான பீஸ் டீல் வந்துட்டு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது, அது இந்தியாவால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு ஒரு குளோபலைசேஷன் வந்து கொண்டிருக்காரு. அதாவது இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இது போரின் காலம் இல்லை என்று சில காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி. அதாவது யார் யார்கிட்ட சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்ய அதிபர் புட்டின்கிட்டையும் சொல்லியிருக்காரு. அவரை பார்க்கும்போது பூரா சொல்லுவார். பட் இருந்தாலும் இதோட தீவிரம் வந்துட்டு அவர் சொல்கிறதுக்கான ஒரு அர்த்தம் வந்து உலகத்திலேயே வந்துட்டு அன்றைக்கி எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஏன் வந்துட்டு மோடி அவர்கள் வந்துட்டு இது போரின் காலம் அல்ல அப்படின்னு வந்துட்டு சொல்லும்போது இது வந்துட்டு உலக மத்தியில் இருக்கிற அனைத்து நாடுகளின் மக்கள் மத்தியிலேயும் வந்துட்டு பரவலாக பேசப்பட்டிருக்கு.
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 145 கோடி பேர் இருக்கிற India நாட்டில் இருக்கிற ஒரு பிரதமர் இரு நாடுகளுக்கு இடையான பிரச்சனையில் வந்துட்டு அவர் பேசுகிறாருன்னா அது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு ஒரு ஆதிக்கம், அந்த ஆதிக்கம்னு சொல்கிறத விட அதை ஒரு வீரியம்ங்கிறது அதிகமாக பரவும். அதாவது இரண்டாம் உலகப் போர்லேயும் அதே மாதிரி தானே சிறு சிறு நாடுகள் வந்துட்டு பெரிய நாடுகளாக வந்துட்டு மாறுறதுக்கு காரணம் என்னென்னா அதோட கூட்டணி தான். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சிறு சிறு நாடுகள் தான் வந்துட்டு சண்டையை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஷ்யாங்கிறது ஒரு பெரிய நாடு, ஆப்போசிட்டில் நிற்கிற உக்ரைன் வந்துட்டு ஒரு பேக்கப்பில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பேக்கப்பில் தான் வந்து உக்ரைன் இப்போ வரைக்கும் வந்துட்டு ஸ்டெபிளாக நின்றுட்டு இருக்கிறாங்க. குவாடு உச்சி மாநாட்டிலையும் வந்துட்டு பிரதமர் மோடி வந்து பங்கேற்றாரு.